storytel ஆப்பில் எனது நூல்கள் என் குரலில். வணக்கம். அபிமன்யு கதை சொல்லப்பட்ட பிறகு அதுக்கு கிடைத்த வரவேற்பு ரொம்ப அருமையாக இருந்தது. அதாவது புராணங்களை பாத்திரங்களை தெரிந்து கொள்ள மக்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. அபிமன்யு இறந்த காட்சியை நான் சொல்லி முடித்தேன். அப்போ அர்ஜுனன் சபதம் போடுறான் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். சபதம் போடுறாங்கிற விஷயம்னா சாதாரண இல்லைங்க. அதாவது வஞ்சின காஞ்சி அப்படின்னு அதுக்கு பேர். வஞ்சினம் கூறுதல்னா என்ன? போர்க்களத்தில் இன்னது செய்வேன் அல்லது இப்படி ஆவேன். இப்போ நம்ம சொல்கிறோம்ல, நான் மட்டும் இதை செய்யலை, என் பேரை மாற்றி வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறோம். அதாவது இன்னது செய்வேன் அல்லது இப்படி ஆவேன். அர்ஜுனன் என்ன பண்ணுறான்? சபதம் போடுறான். அதாவது இவன் மகன் இறந்தவொடனே தீக்குளிக்க போகிறான், அப்புறம் தடுத்து நிப்பாட்டிடுறாங்க. அப்போ கிருஷ்ணன் சொல்கிறாரு, உன் மகனை கொண்டவனை நீ வந்து போர்க்களத்தில் பழி வாங்குறதை விட்டுட்டு சாக போகிறேன்னு சொல்கிறியே, இது கோழைத்தனம் இல்லையான்றார். சரி, அப்போ நான் சபதம் போடுறேன். இப்போ எப்படி சபதம் போடுறது தெரியுமா? ஒரு 10 பாட்டு இருக்குது அதில். இந்த 10 பாடல் ஒரே செய்தியை சொன்னால் அதுக்கு தமிழில் என்ன பேருன்னு கேட்டிங்கன்னா குளகம்னு பேர். குளகம், பொதுலகரம், குளகம் அப்படின்னா என்ன அப்படின்னா, குளகம் பலபாட் ஒரு மொழி என்பது இலக்கணம். அப்படின்னா என்ன? இந்த சில பேர் டக்குன்னு புத்தகத்தை புரட்டுவாங்க, ஏ இது பூரா ஒரே செய்தி தான்யா, நான் பேசுகிறேன்ல 3 பக்கத்துக்கு பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்கிறோம்ல. அப்போ ஒரே செய்தியை 3 பக்கத்தில் சொல்கிறது மாதிரி உரைநடையில் ஒரே செய்தியை 10 பாட்டில் சொல்கிறது, அது வந்து குளகம்னு பேர். இது முதல் 11 கவிகள் குளகம் அப்படின்னு எழுதுவாங்க. இப்போ பரதன் வந்து ராமண்ணா காட்டுக்கு போனது எனக்கு தெரிஞ்சிருந்தா, நான் தடுக்காமல் இருந்திருந்தேன்னா என்னென்ன பாவத்துக்கு ஆளாவேன்னு ஒரு நிறைய பாடலை சொல்லுவார். அது குளகம். இங்கே அதுபோல் அர்ஜுனன் சபதம் பண்ணுறாங்க, நான் மட்டும் நாளை மாலை சூரியன் மறைவதற்கு முன்பாக என் மகன் சாவதற்கு காரணமாக இருந்த சிந்து தேசாதிபதியாகிய சேத்திரதன் என்பவனை என் அம்பினால் வீழ்த்துவேன். அப்படி வீழ்த்தாவிட்டால் இன்னபடியாவேன் இன்னபடியாவேன் இன்னபடியாவேன்னு சொல்கிறார். அதில் ஒரு பாட்டு ரொம்ப வியப்பான பாட்டுங்க. இந்த பாட்டை எங்கள் அப்பா எனக்கு சொல்லி, இந்த பாட்டை நான் ஒரு நாள் எழுத்தாளர் சுஜாதா அவர்கள்ட்ட சொன்னேன். அவர் ரொம்ப வியப்போடு என்கிட்ட கேட்டுட்டு, எங்கே இன்னொருக்க சொல்லுங்கள் இன்னொருக்க சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டார். நான் அந்த பாட்டை சொன்னேன். சொன்ன உடனே இதெல்லாம் அப்பயே இருந்திருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி வரைக்கும் என்கிட்ட கேட்டார். அப்படி அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னு கேட்டால், நாளை மாலை சூரியன் மறைவதற்கு முன்பாக என் மகனை கொன்ற அந்த சேத்திரதனை நான் வீழ்த்தாவிட்டால் வயதான காலத்தில், நல்லா கவனிங்க, வயதான காலத்தில் மனைவி இறந்து போன பிறகு மருமகள் கையிலே உணவு வாங்கி தின்கின்ற போது ஏற்படுகின்ற அவமானத்தை எவன் அடைவானோ அந்த நிலையை நான் அடைவேன் அப்படிங்கிறான்.
வினையில் என் மகன் தன் உயிரை வேறு செய்வித்தோனை, வினையில்னா போர்ல, வினையில் என் மகன் தன் உயிரை வேறு செய்வித்தோனை, உடம்பு வேற உயிர் வேறைய மாற்றினால அவன், வினையில் என் மகன் தன் உயிரை வேறு செய்வித்தோனை குனிசிலையில் நாளை அமர் கோரல் புரியேனேல், நாளை மாலை சூரியன் மறைவதற்குள் வீழ்த்தாவிட்டால் மனைவி உயிர் வீய, அதாவது என்னுடைய வயதான காலத்தில் மனைவி இறந்து போக நன்மகன் மனைவி கையில், மருமகள் கையில் திணையளவு ஓர் பொழுது சீவித்தவன் ஆவேன். ஒருவேளை கஞ்சி வாங்கி குடிச்சிட்டு எப்படி அவமானத்தோடு வாழ்கிறானோ அது மாதிரி நான் அந்த நிலைக்கு அடைவேன். அதாவது இப்போ ஒரு கேள்வி கேட்குறோம், மருமக கையில் சாப்பாடு வாங்கி சாப்பிடக்கூடாதா அப்படின்னு. அப்படி இல்லைங்க. நல்ல மருமகள், நல்ல மாமனார், நல்ல மாமியார், நல்ல மகன் எல்லாமே உண்டு. இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அந்த காலத்தில் முதல்ல பிரம்மச்சரியம் இருந்தது. அதாவது ஒரு ஆண் மகன் தனியே இருப்பான். பிறகு அவன் இல்லறத்துக்கு வருவான், குழந்தை குட்டிகளை பெறுவான், பேரம்பேத்தி எடுப்பான், கடமைகள்லாம் முடித்த பிறகு காடு நோக்கி போயிடுவாங்க. வானப்பிரஸ்தம்னு அதுக்கு பேர். அப்படி வானப்பிரஸ்தம் போகாமல் வீட்டில் இருக்கிற போது இந்த கூட்டு குடும்பங்களில் சில நேரங்களில் சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்படும், சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்படும். அதுலேயும் மனைவி இல்லாத போது மாமனார் சில நேரங்களில் துன்பப்படுவார். அந்த நிலையை நான் அடைவேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். எவ்வளவு அருமையான பாட்டு பாருங்கள். வினையில் என் மகன் என்று வேறு செய்வித்தோனை குனிசிலையில் நாளை அமர் கோரல் புரியேனேல் மனைவி உயிர் வீய நன் மகன் மனைவி கையில் தினையளவு ஓர் பொழுது சீவித்தவன் ஆவேன் அப்படின்னு அவன் சொல்லிட்டாங்க. சரி, சபதம் போட்டான்ல, யாரை நம்பி போட்டான்? அவனை நம்பி போட்டாங்கிறத காட்டலாம். பக்கத்தில் ஆயுதம் எடுக்க மாட்டேன்னு சொல்லி ஒருத்தர் நின்னாரே கிருஷ்ண பரமாத்மா, அவரை நம்பி தாங்க போட்டாங்க. அந்த சபதம் நிறைவேறியதா? அதுக்குள்ளே தர்மன் ஒரு வேலையும் பார்த்து வச்சுவிட்டார். அது இன்னும் ஆச்சரியமாக இருக்கும். அது என்ன தெரியுமா? இந்த சபதம் போட்ட செய்தியை துரியோதனனை இப்போ குழுவுக்கு சொல்லிட்டு வந்துடுவோம் எதுக்கும் அப்படின்னு அவர் சொல்லி ஒருத்தரை அனுப்புகிறார். யார் அனுப்புனார், என்ன செய்தி சொன்னாங்க, அதை நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம், நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் TWITTER, INSTAGRAM, FACEBOOK போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.